ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ டேரட் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நெக்ஸ்ட்டு 2 days நமக்கு வந்து எந்த மாதிரி வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் ஆக போகுது அப்படின்றத வந்து நம்ம வந்து இப்போ டேரட் கார்டு ரீடிங் மூலமாக பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு 2 days உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு லைவ் ரீடிங்காக பார்க்கலாம். சில விஷயங்கள் உங்களுக்கு பொருந்தும், சில விஷயங்கள் உங்களுக்கு பொருந்தாது. பொருந்துகிற விஷயங்களை நீங்கள் உங்களுக்காக எடுத்துக்கோங்க. பொருந்தாத விஷயங்களை அடுத்தவங்கள் சில பேருக்காக விட்டுருங்க. ஏன்னா எல்லோரோட எனர்ஜியும் ஒரே மாதிரி ஒர்க் ஆகாது. வேறு வேறு ஒருத்தருக்கு வேறு வேறு சுச்சுவேஷனில் இருப்பாங்க, வேறு வேறு சூழ்நிலையில் அவங்க இருக்கிறதுனால வேறு வேறு எனர்ஜி தான் ஒர்க் ஆகும். ஸோ எல்லாமே உங்களுக்கானது அப்படின்றத வந்து நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். ஓ my God, devil. ஓஹோஹோ, 5 of Swords. வாங்க ரீடிங்ஸ்குள்ளே போகலாம். ஒரு கன்னிங் பர்சன் உங்கள் லைஃப்குள்ளே இருக்காங்க. அவங்கனால உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட போகுது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து ரொம்ப வந்து ஒரு பொறாமை பிடித்த மனிதர். ஓகே, பொறாமை பிடித்த ஒரு மனிதர்.
ரொம்ப வந்து பேராசைப்படக்கூடிய ஒரு மனிதர். அவர் வந்து நல்ல எண்ணங்களை கொண்டவர் இல்லை. அவர்னால உங்களுக்கு உங்கள் வீட்டில் உங்கள் கணவன் மனைவிக்கோ இல்லை உங்களோட ரிலேஷன்ஷிப்லேயோ இல்லை உங்களுக்கு தனிப்பட்ட முறையிலேயோ அவர்னால உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் வந்து உங்களை ஏமாத்துறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. அவர் வந்து என்னென்னா ஏற்கனவே உங்களால் பாதிக்கப்பட்டவராக இருப்பார், இல்லைன்னா புதுசாக வந்து உங்களை வந்து பழி வாங்கணுன்ற எண்ணத்தோடு வந்தவராக இருப்பார். அப்படி இல்லை அப்படின்னா புதுசாக கூட உங்களுக்கு வந்து ஒரு எனிமியாக வந்து அவர் இருக்கலாம். அவர் வந்து நல்ல நோக்கத்தோட வந்து உங்ககிட்ட பேசி பழகலை அப்படின்றத மட்டும் காட்டுது இந்த கார்ட்ஸ் வந்து. ஸோ வந்து அவர் வந்து உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு டைம்லெஸ் ரீடிங் தான். நீங்கள் எந்த நேரத்தில் பார்க்குறீங்களோ அதுலேருந்து ஒரு 2 days எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு ஒரு செவ்வாய், அதாவது மேஷ ராசியோ இல்லை விருச்சிக ராசிக்காரங்க ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஒரு போர்க்குணம் நிறைஞ்ச முரட்டுத்தனமாக கோபம் வரும், ஆனால் நியாயமான கோபமாக இருக்கும் அவங்களுடைய கோபம். ஸோ வந்து அவர் தான் வந்து உங்களுக்கு ஹெல்ப்புக்கு வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அவர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரும், டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து நீங்கள் கொஞ்சம் கோபத்தை விட்டுட்டு அடுத்து நமக்கு என்ன நடக்கணுமோ அதை வந்து நீங்கள் நோக்கி போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப வந்து கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒருத்தர் வந்து, அதாவது இப்போ ஒரு முருகராக கூட இருக்கலாம். முருகர் வந்து நீங்கள் ஒரு முருகர் பக்தராக இருக்கலாம். ஸோ அவர் வந்து ஒரு தேர்ட் பர்சனை அனுப்பி உங்களுக்கு வந்து அவர் ஹெல்ப் பண்ண வைப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அவர் வந்து உங்களுக்கு யார் மூலமாவது முருகன் பெயர் கொண்ட யாராவது ஒரு நபர் உங்களுக்கு அந்த நேரத்தில் உதவி செய்ய வருவார். நீங்கள் கையில் ஆயுதமே இல்லாமல் தனியாக நின்றுட்டு இருக்க அந்த டைமில் வந்து நான் எப்படி இதை ஹேண்டில் பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு நீங்கள் நின்றுக்கிட்டு இருக்க வேலையில் அவர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து உங்களுக்கு வந்து முன்னோர்கள் ஆசி இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்கும்போது ஒரு உங்களுக்கே தெரியாமல் ஒரு தேர்ட் பர்சனாக அவர் வந்து உங்களுக்கு வந்து பின்னாடி இருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பிரச்சனையிலிருந்து கீழேருந்து நீங்கள் மேலே, அதாவது அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியேறி மேலே வந்துடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து பண பிரச்சனையாக கூட இருக்கலாம் அப்படின்றாங்க. மணியை வச்சு இல்லை வீடை வச்சு கூட பிரச்சனை இருக்கலாம் அப்படின்றாங்க. ஒரு நிலமோ வீடோ, அதாவது ப்ராப்பர்ட்டிஸ், ஓகே, அது இருக்கலாம். இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வந்து கொஞ்சம் 4ஆம் இடம் வந்து ஜாதகத்தில் பாதிப்பாக கூட இருக்கலாம் சில பேருக்கு. ஓகே, ஒரு சொத்து சுகம், வாகனம், வண்டி வாகனம் இருக்கும் இல்லையா, அதனால ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த 2 டேஸில் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேருக்கு வந்து சொத்து சுகத்தில் கூட இருக்காது, பார்க்கிங் பிரச்சனைனால பிரச்சனையாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ பார்க்கிங் பண்ணும்போது கூட நீங்கள் பார்த்து கவனமாக பண்ணுங்க அப்படின்றாங்க. ஆனால் அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேருக்கு பணமே வந்து பிரச்சனையாக இருக்கலாம். சில பேர்கிட்ட கடன் கொடுத்துட்டு நீங்கள் வாங்க முடியாமல் இருக்கலாம். அதாவது கடன் கொடுக்கும்போது அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க உங்ககிட்ட. ஆனால் அந்த பணத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க மனசில் வந்து கொடுக்கணுன்ற எண்ணம் வராது. கொடுக்கணுன்ற எண்ணம் அவங்க மனசில் வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க கொடுத்துருவாங்க. ஆனால் கொடுக்கணுன்ற எண்ணம் வராமல் அவங்க திருப்பி கொடுக்காம உங்களை அலைக்கழிச்சிட்டு உங்களை ஏமாற்ற பார்ப்பாங்க, உங்கள் பணத்தை ஏமாற்ற பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்களும் இதில் நடைபெறதுக்கு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேங்க, மேஷ ராசியாகவோ மேஷ லக்னமாகவோ இல்லை ரிஷப ராசியோ ரிஷப லக்னமாகவோ இருக்கிறவங்க ஒருத்தவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது வயதானவராக கூட இருக்கலாம், ஒரு பொசிஷனில் இருக்கிற ஒரு அதிகாரியாக கூட இருக்கலாம். இப்போ உங்கள் கொலீக்ஸாக இருந்தீங்கன்னா உங்கள் கூட பிரச்சனை பண்ணுறாங்கன்னா உங்கள் பாஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் இல்லையா? ஒரு பொலிட்டிக்கலில் இருக்கவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஏதோ அவர் வந்து தலையிட்டு இந்த பிரச்சனையை வந்து ஒரு பஞ்சாயத்து தலைவர் வந்து உங்களுக்கு தலையிட்டு கூட உங்கள் வீட்டு பிரச்சனையை கூட சரி பண்ணலாம். ஓகே. ஆனால் வந்து உங்களுக்கு இந்த இதை பார்க்குறவங்களுக்கு இதை நீங்கள் வந்து பணத்தையோ இல்லை சொத்தையோ வீடையோ ப்ராப்பர்ட்டிஸோ இழந்துட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இல்லை, உங்களுக்கு அது திருப்பி கிடைக்கக்கூடிய நேரம். உங்களுக்கு வந்து உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ப்ராப்பர்ட்டியாக இல்லாமல் கூட இருந்தாலும் உங்களோட அந்த இது சொல்லுவாங்கள்ல, ஒரு புகழ் மானம், என் பேரே கெட்டு போச்சு அப்படின்னு கூட நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் உங்கள் பேர் கெடாது, உங்கள் பேர் வந்து நிலைத்து நிற்கும். நீங்கள் தப்பு செய்யலைன்றதை வந்து எல்லாரும் ஒரு உணர்ந்துக்கிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் பணம் வந்து யாராவது ஏமாத்துனாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சரியா? உங்களுக்கு வந்து இப்போ நேரம் நல்லா இருக்கிறனால அந்த பிரச்சனைகள்ல இருந்துலாம் நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. ஒரு சந்தோஷமாக உங்கள் குடும்பத்தோட நீங்கள் ஜாலியாக இருப்பீங்க. ஏதாவது உங்கள் வீட்டில் விசேஷமாக கூட இருக்கலாம். சில பேர் வந்து எப்படின்னா வீட்டில் வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதனால் சரி இந்த ப்ராப்பர்ட்டிஸ் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு செலிப்ரேஷன் மூடுக்கு போயிடுவீங்க. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ ஒரு நல்ல விஷயமும் இருக்குது, ஒரு கெட்ட விஷயமும் இருக்குது. ஸோ நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறீங்க அப்படின்றதுல தான் உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்றாங்க. கன்ஃபர்மேஷனாக சில கார்ட்ஸ் வந்து பார்க்கலாம் நம்ம.
உங்களோட இன்ட்யூஷனை வந்து கவனிங்க. உங்களோட ஹார்ட் என்ன சொல்லுதோ அதை வந்து கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏஞ்சல் டேரட்டை கேட்க சொல்கிறாங்க. ஓகே, கேட்டுருவோம். அதே மாதிரி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் மேலே ரொம்ப நீங்கள் அன்பாக இருக்கிற ஒரு பர்சன், சரியா? உங்களுக்கு வந்து கொஞ்சம் மூட் அவுட் ஆகக்கூடிய நேரம் தான், ஆனால் அதிலிருந்து சரியாயிடுவீங்க அப்படின்றாங்க. ஆஸ்க் ஏஞ்சல்ஸ்னு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு சக்ஸஸ் உங்களுக்கு தாங்க. எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாண்டி நீங்கள் பெர்ஃபெக்டாக வந்து ஜெயிச்சிருவீங்க அப்படின்றாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சக்ஸஸ் வந்து உங்களுக்கு தான் கடைசியில் கிடைக்கும்ன்றாங்க. இங்கே பாருங்கள் எப்படி கார்ட்ஸ் வருதுன்னு. சேரியட், அதாவது உங்களுக்கு சிவனே உங்கள் பக்கத்தில் தான் இருக்கார். நீங்கள் கும்பிடுற சாமி வந்து உங்களை வந்து காப்பாற்றிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு உங்களோட ரிலேஷன்ஷிப்பும் நல்லா இருக்குது. ஸோ உங்கள் மனைவியும் உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நேரம் தான் அப்படின்றாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு பிளானிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு அமைதியாக உங்களுக்கு அடுத்து அந்த பணம் வர்றதை வந்து எப்படி வந்து நம்ம அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு நம்ம அதை வந்து யூஸ் பண்ணலாம்ன்றதை வந்து இப்போ பிளான் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஸோ ஒரு நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நீங்கள் ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏஞ்சல்ஸ் கேட்டுருக்காங்க, ஆஸ்க் ஏஞ்சல்ஸ்ன்னு சொல்கிறாங்க. வாங்க ஏஞ்சல்ஸ் கார்டை கேட்கலாம். ஏஞ்சல்ஸ் என்ன நமக்கு மெசேஜ் வச்சுருக்காங்கன்னு தெரியல. அவங்க வந்து ஆஸ்க் ஏஞ்சல்னு சொன்னதுனால நம்ம ஏஞ்சல்ஸ்கிட்ட கேட்போம் என்ன மாதிரி விஷயம் வந்து நீங்கள் உங்களுக்காக வச்சுருக்காங்க அப்படின்றத வந்து. உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதிர்பார்க்காம அந்த விஷயமெல்லாம் வந்து தப்பாலாம் இன்னும் நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, சக்ஸஸ் உங்களுக்கு தாங்க வெற்றி. இதை விட நீ என்ன வேணும்? உங்களுக்கு தான் வெற்றி. யார் எந்த மாதிரியான வேலைகள் செஞ்சாலும் கடைசியில் நீங்கள் தெய்வத்தின் அருளால் வெற்றி அடைய போறீங்க. அது வந்து 100% உறுதியாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. வாட்டர், உங்களோட லைஃப்பில் வந்து சில விஷயங்களை வந்து நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுங்கன்றாங்க. இங்கே பாருங்க, கேட்குறதுக்கு முன்னாடியே கார்டு வருது. உங்களோட லைஃப்பில் வந்து சில விஷயங்களை வந்து இப்போ கடல்ல இருந்து அந்த முத்து வெளிப்படுதுல சங்கு, ஸோ வந்து சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு கண்ணுக்கு புலப்பட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு இதுவுமே வாட்ரு தான், இதுவும் வாட்ரு எனர்ஜி தான் வருது. ஸோ சந்திரன் வந்து உங்கள் பார்க்குறவங்கள நீங்கள் பேர் வந்து சந்திரன் சம்மந்தப்பட்ட பேராக இருக்கலாம் இல்லையா? இப்போ மதிவாணன், சந்திரசேகர், சந்திரன், இந்த மாதிரி பேர் உள்ளவராக இருக்கலாம். வேறு என்ன சொல்லலாம், சந்திரசேகர் அந்த மாதிரி ஒரு பேர் கூட இருக்கலாம். சந்திரமோகன், சந்திரன் சம்மந்தப்பட்ட பெயர்களாக இருக்கலாம் நீங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கடக ராசியவோ கடக லக்னமாவோ சேர்ந்தவராக இருக்கலாம் இதை பார்க்குற நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஒரு வந்து ஒற்றுமை ஆக போகுது உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒற்றுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பேரட் வந்திருக்காங்க. கம்யூனிகேட், அதான் முதல்ல கம்யூனிகேட் வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெற்றி அடைகிறதை யாருனாலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு புதுசாக நீங்கள் வந்து ஒரு புது வாழ்க்கையை வந்து தொடங்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரஞ்சு கலர் வந்து ஓயாமல் வருது. இதுலேயும் ஆரஞ்சு தான் வந்தது, இதுலேயும் ஆரஞ்சு தான் வருது. இது ஆரஞ்சு பெல்டு பேரட், இது ஆரஞ்சு பிளாசம் ஜெல்லி ஃபிஷ் அப்படின்றாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஆரஞ்சு கலரை வந்து நீங்கள் உங்களுக்கு அதிகமாக யூஸ் பண்ணலாம். இப்போ உங்களோட டிபியில் வந்து ஆரஞ்சு கலர் பிக்சர் வர மாதிரி ஏதாவது ஒரு பிக்சரை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ஓகே, அந்த பிக்சர் வந்து ஆரஞ்சு கலர் நிறையா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பார்த்துட்டு ஒரு பிக்சரை வந்து நீங்கள் டிபியாவோ இல்லை நீங்கள் உங்கள் மொபைலில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். 3 + 8 வந்து சர்டன் எனர்ஜி. ஸோ வந்து நீங்கள் இப்போ வந்து ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட லைஃப் வந்து ரொம்ப இன்னும் இதை விட இன்னும் ஸ்ட்ராங்காக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த கார்டு ரீடிங் எப்படி இருந்துச்சு அப்படின்றத வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Thank you so much.